ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெயில் காலம் சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மேங்கோ சீசனும் வந்துடுச்சு, சரிங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறது கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு வந்து மேங்கோ ஆசையாக வாங்கியிருப்பீங்க. வாங்கி நீங்கள் வந்து கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து நான் மேங்கோ கொடுத்துருந்தேன். வெளியில் வந்து நல்ல மேங்கோ தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து உள்ளே வந்து கட் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, உள்ளே பார்த்தீங்களா எல்லாம் உள்ள ஃபுல்லாக புழு. ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து நல்ல மேங்கோ பார்த்தீங்களா நல்லா இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து மேங்கோ ஃபுல்லாக புழு வச்சு போய் கிடக்குது பாருங்கள். ஸோ மக்களே, நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க. ஏன்னா சூடு சூடில் வந்து மேங்கோ வெளியில் வைக்கும் போது என்ன ஆகும்னா வந்து ஹீட்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வெம்பி வேஸ்ட்டாகி புழு வைக்குது. இதை வந்து உங்கள் பேபிஸ் உங்களுக்கு தெரியாமல் சாப்பிட்டாங்க வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கவனிக்காமல் கொடுத்துட்டீங்க சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகும், ரொம்ப ரொம்ப முடியாமல் போயிடுவாங்க. ஸோ மக்களே கேர்ஃபுல். நீங்கள் வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.